வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த அத்தியாயத்துல ஆணி மாண்டவியர் தர்மதேவனையே சாபம் விட்ட கதையை பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு அரசர் ஜனமேஜயன் கிட்ட வைசம்பாயனர் சொல்றாரு. அந்த 3 இளவரசங்க, அதாவது திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் பிறந்தாங்க இல்லையா? அவங்க பிறந்த நேரம் குரு வம்சத்துக்கே ஒரு புது விடியல் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அவங்க பிறந்த ராசி எப்படி, நாடு முழுக்க செழிப்பாயிடுச்சு. குரு ராஷ்டிரம்ல இருந்து குருக்ஷேத்திரம் வரைக்கும் ஒரே பசுமைதான். பூமி தாயே சந்தோஷத்துல தானா பயிர்களை வளர வச்சு விளைச்சல கொட்டி கொடுத்தாங்களாம். மேகம் சரியா மழை பெஞ்சுது, மரமெல்லாம் பூவும் காயுமா நிறைஞ்சு நின்னுச்சு. மிருகங்கள் பறவைகள் எல்லாமே சந்தோஷமா இருந்துச்சு. ஊரே கலகலப்பா இருந்துச்சு. நகரமெல்லாம் வியாபாரிங்க கைவினைஞர்கள்னு கூட்டமா இருந்துச்சு. நல்லவங்க படிச்சவங்க எல்லாரும் நிம்மதியா வாழ்ந்தாங்க. திருடன் கெட்டவன்னு ஒருத்தர் கூட கிடையாது. இதையெல்லாம் பார்க்கும்போது அடடா, இது வல்லவா பொற்காலம்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. மக்களும் ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் அன்பா ஒற்றுமையா இருந்தாங்க. கோபம், பொறாமை, பேராசை எதுவுமே இல்ல. தானம் செய்யறது, விரதம் இருக்கிறது, யாகம் பண்றதுன்னு ஒரே நல்ல விஷயங்களா நடந்துச்சு. இந்திரனோட அமராவதி நகரம் மாதிரியே தலைநகரம் அஸ்தினாபுரம் மாட மாளிகைகளோட பிரம்மாண்டமா இருந்துச்சு. இந்த எல்லா நல்லதுக்கும் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம பிதாமகர் பீஷ்மர் தான். அவர்தான் ஒரு பாதுகாவலன் மாதிரி நின்னு தர்மசாஸ்திரப்படி நாட்டை வழிநடத்தினாரு. அவரால தான் நாடு முழுக்க கிணறு, தோட்டம், சத்திரங்கள்னு நிறைய நல்லது நடந்துச்சு. எங்க போனாலும் கொடுங்கள், சாப்பிடுங்கள்னு சொல்ற சத்தம் தான் கேட்டுச்சாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையில தான் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் 3 பேரும் வளர்ந்தாங்க. பீஷ்மர் அவங்கள தன்னோட சொந்த பிள்ளைங்க மாதிரி பாசமா வளர்த்தாரு. அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. வேதம், புராணம், பழைய கதைகள்னு எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வில்வித்தை, குதிரையேற்றம், வாழ் சண்டை, யானை பயிற்சி, அரசியல்னு ஒரு இளவரசனுக்கு தேவையான எல்லா கலைகளையும் கத்துக் கொடுத்து அவங்கள தலை சிறந்தவங்களா ஆக்குனாரு. ஆனா 3 பேருக்கும் தனித்தனி திறமை இருந்துச்சு. பாண்டு will வித்தையில கெட்டிக்காரன், அவனை அடிச்சுக்க ஆளே இல்ல. திருதராஷ்டிரன் உடம்புல ஒரு மலை மாதிரி பலசாலி. ஆனா விதுரன் இருக்கானே, அவன் தர்மத்தோட அர்த்தத்தை உணர்ந்ததுல 3 உலகத்திலையும் அவனுக்கு நிகர் அவனேதான் சொல்லலாம். அழிஞ்சு போச்சுன்னு நினைச்ச சந்தனு மகாராஜாவோட வம்சம் மறுபடியும் தழைச்சி வர்றதை பார்த்து நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பேசிக்கிட்டாங்க, என்ன இருந்தாலும் வீர பிள்ளைங்களை பெத்தவங்கள நம்ம சத்தியவதி மாதிரி வருமா? நாடுகள்ல குரு ராஷ்டிரம் தான் சிறந்தது, தர்மம் தெரிஞ்சவங்கள்ல பீஷ்மர் தான் பெரியவரு, நகரங்கள்ல நம்ம அஸ்தினாபுரம் தான் தலை சிறந்ததுன்னு அப்படின்னு பெருமையா பேசிக்கிட்டாங்க. இப்படியே காலம் போச்சு. நாட்டுக்கு ஒரு அரசன் தேவைப்பட்டார். அப்போ 3 பேர்ல யார அரசனாக்குறதுன்னு ஒரு கேள்வி வந்துச்சு.
மூத்தவர் திருதராஷ்டிரன் தான். ஆனா அவருக்கு பிறவிலேயே கண்ணு தெரியாதுங்கிறதால அவரால அரசனாக முடியல. அடுத்தது விதுரன். தர்மத்துல சிறந்தவன் தான். ஆனா அவர் ஒரு பணிப்பெண்ணுக்கு பிறந்தவருங்கிறதால அவருக்கும் ஆட்சி உரிமை இல்ல. அதனால ஒரு அரசனுக்கு தேவையான எல்லா தகுதியும் திறமையும் ஒருங்கே கிடைச்ச பாண்டுதான் குரு நாட்டின் மன்னனா முடிசூடப்பட்டார்.
அடுத்து இப்போ நம்ம இளவரசங்க 3 பேரும் கல்யாண வயசுக்கு வந்துட்டாங்க. இத பார்த்ததும் பெரியவர் பீஷ்மருக்கு அடடா, நம்ம வம்சத்தோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்கணுமேனு ஒரு எண்ணம் வந்துச்சு. உடனே ரொம்ப புத்திசாலியான விதுரனை கூப்பிட்டு மனசுல இருக்கிறத சொல்ல ஆரம்பிச்சாரு. விதுரா, நம்ம முன்னோர்கள் தர்மத்தோட இந்த குலத்தை காப்பாத்திருக்காங்க. நானும் அம்மா சத்தியவதியும் வியாசரும் சேர்ந்து அணைஞ்சு போற நிலைமையில இருந்த இந்த வம்ச விளக்க மறுபடியும் ஏத்தி வச்சிருக்கோம். இப்போ இந்த வம்சம் ஒரு கடல் மாதிரி பெருசா வளரணும். அதுக்கு நம்ம பசங்களுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுதான் என்னோட முதல் கடமைன்னு சொன்னார். அப்புறம் யாதவர் குலத்திலையும் மத்திர தேசத்திலையும் காந்தார மன்னன் சுபலன் கிட்டையும் நல்ல குடும்பத்துல பிறந்த அழகான பொண்ணுங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவங்க கூட சம்பந்தம் வச்சுக்கிட்டா நம்ம வம்சத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இத பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு விதுரன் ரொம்ப பணிவா, பெரியவரே, நீங்க தான் எங்களுக்கு அப்பா, அம்மா, குரு எல்லாமே. அதனால நம்ம குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை நீங்களே யோசிச்சு முடிவு பண்றதுதான் சரின்னு சொல்லி முழு பொறுப்பையும் பீஷ்மர்கிட்டயே விட்டுட்டார். சரியா அந்த நேரத்துல காந்தார நாட்டு இளவரசி காந்தாரிய பத்தி பீஷ்மருக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அந்த பொண்ணு நம்ம சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் இருந்து உனக்கு 100 பிள்ளைகள் பிறக்கும்னு ஒரு பெரிய வரத்தை பெற்றவளாம். இத கேட்டதும் பீஷ்மருக்கு மனசுல ஒரு பொறி தட்டுச்சு. ஆஹா, நம்ம வம்சத்துக்கு 100 வாரிசுகளை கொடுக்க போறவ இவள்தான். நம்ம மூத்த பையன் திருதராஷ்டிரனுக்கு இவள்தான் சரியான ஜோடின்னு அவர் உறுதியா முடிவு பண்ணிட்டார். உடனே காந்தார மன்னன் சுபலனுக்கு உங்க பொண்ணைய அண்ணன் மகன் திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி தர முடியுமான்னு கேட்டு தூது அனுப்புனாரு. புகழ்பெற்ற குரு வம்சத்துக்கு மருமகளா போறது பெரிய பாக்கியம்தான். ஆனா மாப்பிள்ளைக்கு பிறவியிலே கண்ணு தெரியாதுங்கிற விஷயம் மன்னன் சுபலனை கொஞ்சம் யோசிக்க வச்சுது. இருந்தாலும் குருவம்சத்தோட பெருமை, புகழ், அவங்களோட நல்ல குணம் இதையெல்லாம் நினைச்சு பார்த்து கடைசியில தன் மகளை கட்டி கொடுக்க சம்மதிச்சார். தனக்கு கண்ணு தெரியாத ஒரு இளவரசனோட கல்யாணம்னு காந்தாரிக்கு தெரிய வந்துச்சு. அந்த நிமிஷமே அந்த உத்தமமான பொண்ணு ஒரு பெரிய முடிவை எடுத்தான். என் கணவரால பார்க்க முடியாத இந்த உலகத்தை நான் மட்டும் பார்க்கறதுல என்ன நியாயம் இருக்கு? எந்த விதத்திலையும் நான் அவரை விட ஒரு படி மேல இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. உடனே ஒரு நீளமான துணியை எடுத்து தன்னோட 2 கண்ணையும் இறுக்கமா கட்டிக்கிட்டாங்க. இனி தன் வாழ்நாள் முழுக்க இந்த இருட்டு தான் தனக்கு துணைன்னு அவங்க அன்னைக்கு முடிவு பண்ணாங்க. காந்தாரியோட அண்ணன் சகுனி நிறைய சீர்வரிசைகளோட கண்ணை கட்டிக்கிட்டு அந்த தியாக தங்கச்சியை அஸ்தினாபுரத்துக்கு கூட்டிட்டு வந்தான். கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது. பீஷ்மர்கிட்ட இருந்து உரிய மரியாதையை பெற்ற பிறகு சகுனி தன்னோட நாட்டுக்கு திரும்பி போனான்.
அஸ்தினாபுரத்துல காலடி எடுத்து வச்ச காந்தாரி தன்னோட நல்ல குணத்தால, உயர்ந்த ஒழுக்கத்தால, எல்லாத்தையும் சரியா செய்யற தன்மையால குருவம்சத்துல இருந்த எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சாங்க. அவங்க எல்லாரையும் கவர்ந்துட்டாங்க. சொல்லப்போனா அவங்க தன் வாழ்நாள்ல தன் கணவர் பேரை தவிர வேற எந்த ஆம்பளைய பேரையும் தான் வாயால சொன்னதே இல்லையாம்.
வைசம்பாயனர் மேலும் சொல்ல ஆரம்பித்தார். யாதவ வம்சத்துல சூரன்னு ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவருக்கு பிரித்தைன்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருப்பாங்களாம். இந்த உலகத்துல அவங்களுக்கு நிகர் அவங்களேதான்னு சொல்லலாம். அந்த ராஜா முன்னாடியே தான் அத்த மகனான குந்திபோஜனுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தார். எனக்கு பிறக்கிற முதல் குழந்தைய உனக்கு வளர்க்க கொடுக்கிறேன்னு. சொன்ன சொல் தவறாத அந்த ராஜா தன் முதல் மகளான பிரித்தைய தன் நண்பரான குந்திபோஜனுக்கு வளர்ப்பு மகளா கொடுத்துட்டார். அங்க போனதுக்கு அப்புறம்தான் பிரித்தைக்கு குந்தின்னு பெயர் வந்துச்சு. குந்திபோஜனோட அரண்மனையில குந்திக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்கப்பட்டுச்சு. வீட்டுக்கு வர்ற முனிவர்களையும் விருந்தினர்களையும் கவனிச்சுக்கிறது தான் அந்த வேலை. அப்போதான் பயங்கர கோபக்காரரான துர்வாச முனிவர் அங்க வந்தார். அவருக்கு பணிவிடை செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனா குந்தி தன்னோட பொறுமையான சேவையால அந்த முனிவரோட மனசையே குளிர வச்சுட்டாங்க. அவளோட சேவையில ரொம்ப சந்தோஷப்பட்ட துர்வாசர் அவளுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். பெண்ணே, இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவனை நினைச்சாலும் அவர் உடனே உன் முன்னாடி தோன்றி அவர் அருளால உனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு வரம் கொடுத்தார். கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணமாகாம கன்னி பொண்ணான குந்திக்கு அந்த சின்ன வயசுக்கே உரிய ஒரு ஆர்வம் வந்துச்சு. இந்த மந்திரம் உண்மையிலே வேலை செய்யுமான்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு சூரிய பகவான நினைச்சு அந்த மந்திரத்தை சொல்லிட்டாங்க. என்ன ஆச்சரியம்! உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற சூரியனே அவங்க கண்ணு முன்னாடி நேர்ல வந்து நின்னார். இத பார்த்ததும் அந்த பொண்ணுக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. சூரியனோட அருளால குந்திக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனா அது சாதாரண குழந்தை இல்ல. பிறக்கும்போதே உடம்போட ஒட்டி கவசம் மாதிரி ஒரு மெய்க்கவசத்தோடவும் காதுல ஒளி வீசுற குண்டலங்களோடும் பிறந்தான். அவன்தான் பின்னால உலகமே புகழப் போற கர்ணன். ஆனா கல்யாணமாகாமலே குழந்தை பிறந்துடுச்சேன்னு பயந்து போன குந்தி தன் உறவினர்களுக்கு அஞ்சி இந்த விஷயத்த மறைக்க நினைச்சாங்க. மனசே இல்லாம அந்த அழகான குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு ஆத்துல விட்டுட்டாங்க. அப்படி ஆத்துல போன அந்த பெட்டிய ராதையின் கணவரான அதீரதன்னு ஒரு தேரோட்டி பார்த்தார். குழந்தையில்லாத அவரும் அவர் மனைவியும் கடவுளே நமக்கு கொடுத்த பரிசுன்னு நினைச்சு அந்த குழந்தையை எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அவனுக்கு உடம்புல செல்வங்கள் மாதிரி கவசமும் குண்டலமும் இருந்ததால அவனுக்கு வசுசேனன்னு பேரு வச்சாங்க. வசுசேனன் நல்ல பலசாலியா வளர்ந்தான். எல்லா ஆயுதங்களையும் கத்துக்கிட்டான். அந்த வீரன் தினமும் சூரியனை பார்த்து தவம் செய்வான். அப்போ அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த பூஜை நேரத்துல பிராமணர்கள் வந்து எது கேட்டாலும் இல்லன்னு சொல்லாம கொடுத்துருவான். அதுதான் அவனோட கொள்கை.
ஒரு நாள் தேவர்களின் தலைவனான இந்திரன் ஒரு பிராமணர் வேஷத்துல வந்து அவன் கிட்ட தானம் கேட்டார். ஆனா அவர் கேட்டது சாதாரண பொருள் இல்ல. அவனோட பிறப்போட ஒட்டி வந்த கவசத்தையும் குண்டலங்களையும் கேட்டார். இத கேட்டதும் கர்ணனுக்கு மனசு ரொம்ப வலிச்சுது. இருந்தாலும் தன் கொள்கையிலிருந்து தவறக்கூடாதுன்னு முடிவு பண்ணி ரத்தம் சொட்ட சொட்ட தன் உடம்புல இருந்த கவசத்தை பித்து எடுத்தான். காதுகளை அறுத்து குண்டலங்களை கழற்றி கை கூப்பியபடியே இந்திரனுக்கு கொடுத்தான். அவனோட இந்த தியாகத்தை பார்த்து அசந்து போன இந்திரன் அவனுக்கு சக்திங்கிற ஒரு ஆயுதத்தை கொடுத்தார். இத நீ யார் மேல கோபத்தோட எறிந்தாலும் அவன் நிச்சயம் இறந்து போவான் என்றும் குறிப்பிட்டார். ஆனா இதை ஒரே ஒரு முறைதான் பயன்படுத்த முடியும் என்றும் குறிப்பிட்டார். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன வசுசேனன்னு தான் எல்லாரும் கூப்பிட்டாங்க. ஆனா தன் உடலையே அறுத்து தானம் கொடுத்ததால அறுத்தவன்கிற பொருள்ல அவனுக்கு கர்ணன்னு பேர் வந்துச்சு.
சரி, கதைக்கு வருவோம். அதுக்கப்புறம் குந்திக்கு கல்யாண வயசு வந்ததும் அவங்க அப்பா குந்தி போஜன் ஒரு பெரிய சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணார். அந்த சுயம்வரத்துக்கு ஆயிரக்கணக்கான ராஜாக்கள் வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துல சிங்கம் மாதிரி தாடை, யானை மாதிரி தோள், காளை மாதிரி கண்ணுன்னு கம்பீரமா நின்னுட்டு இருந்தான் பாண்டு. குந்தி அவனை பார்த்தாங்க. பார்த்த உடனேயே இவன்தான் என் கணவன்னு மனசுக்குள்ள முடிவு பண்ணிட்டாங்க. உடனே அந்த மாவீரனுக்கே தன் மாலைய சூட்டினாங்க. தேவர்களின் தலைவன் இந்திரன் பௌலோமியோட சேர்ந்த மாதிரி பாண்டுவும் குந்தியும் கல்யாண வாழ்க்கையில இணைஞ்சாங்க. ஆனா நம்ம பெரியவர் பீஷ்மர் இருக்காரே, அவர் பாண்டுவுக்கு இன்னொரு துணையும் வேணும்னு நினைச்சார். உடனே மத்ர நாட்டுக்கு போய் அங்க இருந்த உலக அழகியான மாதிரியை நிறைய செல்வம் கொடுத்து பாண்டுவுக்காக கூட்டிட்டு வந்தார். பாண்டுவுக்கும் மாதிரிக்கும் அவரே முன்னாடி நின்னு கல்யாணத்தை நடத்தி வச்சார். சிங்கம் மாதிரி மார்பு, யானை மாதிரி தோள்னு இருந்த அந்த பாண்டுவை பார்த்து மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதும் பாண்டுக்குள்ள இருந்த வீரம் பொங்கி எழுந்துச்சு. என் தோள் வலிமையை இந்த உலகுக்கு காட்டணும், என் முன்னோர்களோட மங்கி போன புகழ மறுபடியும் மீட்டெடுக்கணும்னு ஒரு பெரிய படையோட 4 திசையையும் ஜெயிக்க கிளம்பினான். முதல்ல முன்னாடி தங்களுக்கு துரோகம் செஞ்ச தசார்ணர்களை போர்ல ஜெயிச்சான். அப்புறம் யானை, குதிரை, தேர்னு ஒரு பெரிய படைய திரட்டி மகத நாட்டு மன்னனான தார்வன கொன்றான். அவனோட கருவூலத்தை எல்லாம் கைப்பற்றிக்கிட்டு மிதலைக்கு போய் விதேகர்களை ஜெயிச்சான். அப்படியே காசி, சுஹ்மம், புன்றம்னு எல்லா நாடுகளையும் தன் வீரத்தால ஜெயிச்சு குருவம்சத்துக்கு பெருமை சேர்த்தான். பாண்டுங்கிற நெருப்புல மத்த ராஜாக்கள் எல்லாரும் வெந்து செத்தாங்க. எல்லாரையும் தன் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்து தனக்கு கப்பங்கட்ட வச்சான். பூமியில இருந்த எல்லா ராஜாக்களும் அவன்கிட்ட தோத்து போனாங்க. வானத்துல இந்திரன் மாதிரி பூமியில பாண்டுதான் பெரிய வீரன்னு எல்லாரும் புகழ ஆரம்பிச்சாங்க. தோத்து போன ராஜாக்கள் எல்லாரும் தலை வணங்கி கை கூப்பியபடி தங்கம், வைரம், முத்து, பவளம், நல்ல மாடுங்க, குதிரைங்க, யானைங்க, ஒட்டகங்கன்னு ஏகப்பட்ட செல்வங்களை கொண்டு வந்து அவன் கால்ல கொட்டினாங்க. பாண்டு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டான். அப்புறம் அந்த சந்தோஷத்தோட தன் நாட்டுக்கும் தலைநகரமான அஸ்தினாபுரத்துக்கும் திரும்பினான்.
சந்தனு, பரதன் போன்ற பெரிய ராஜாக்களோட புகழ் மங்கி போயிருந்த நேரத்துல பாண்டுவால அது மறுபடியும் பிரகாசமா ஒளி வீச ஆரம்பிச்சது. இந்த வெற்றிகளை பார்த்து ராஜாக்கள், மந்திரிகள், நாட்டு மக்கள்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனை புகழ்ந்து பேசினாங்க. பெரியவர் பீஷ்மர் தலைமையில நகர மக்கள் எல்லாரும் வெற்றி வீரனான பாண்டுவை வரவேற்க ஊருக்கு வெளியில வந்தாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் கூட்டம் ஆரவாரத்தோட வழியில நிறைஞ்சு நின்னுச்சு. கொண்டு வந்த செல்வங்களோட வரிசைக்கு முடிவே இல்லாத மாதிரி இருந்துச்சு. பாண்டு நேரா வந்து பெரியவர் பீஷ்மரோட கால்ல விழுந்து வணங்கினான். தன் குறிக்கோளை நிறைவேற்றிட்டு திரும்பின மகனை பார்த்த பீஷ்மருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. நூறுக்கணக்கான வாத்தியங்கள் முழங்க, மக்கள் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட, குரு வம்சத்தோட புதிய பாதுகாவலனான பாண்டு தன் தலைநகரத்துக்குள்ள கம்பீரமா நுழைஞ்சான்.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.